Hi friends, welcome back to Kanna cartoons. Please subscribe my channel.
ஏ ராஜு, உங்க பாட்டி வராங்க, உனக்கு தெரியுமாடா?
ஜாலி ஜாலி, பாட்டி வர போறாங்க.
சரி சரி, உங்க அப்பா எங்க?
அப்பாவா பாட்டியை கூப்பிட்டு வர போயிட்டாங்கம்மா.
எப்பாடா வந்துட்டோம் ஒரு வழியா சென்னைக்கு. என் புள்ள எங்க இருக்கானோ தெரியலையே, அவனை வேற நான் தேடணுமா? அவன் எப்ப வீட்டுக்கு கூட்டு போவானோ? வெயில் வேற தாங்க முடியலப்பா. நானே வந்துட்டேன், இவனே ஆள காணோம். மகேஷே எங்கடா இருக்கிற?
அம்மா நான் வந்துட்டேம்மா, இங்க பாருங்க, தெரியுதா?
டேய் மகேஷ், எவ்வளோ நேரம் நீ வரத்துக்கு? நான் வந்து அரை மணி நேரம் ஆகுது. இங்க இருக்கிற வீட்ல இருந்து வரத்துக்கு உனக்கு இவ்வளோ நேரமா? உன் பொண்டாட்டி நான் அனுப்பாம லேட் பண்ணியிருந்தாளா? இருக்கு அவளுக்கு வர.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் வெளியே வேலையா போயிருந்தேம்மா, அதான் லேட் ஆயிடுச்சுமா. சரிம்மா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
நல்லா இருடா மகேஷ், எழுந்துடுறா.
சரிம்மா, வாங்க வீட்டுக்கு போகலாம். ரொம்ப நேரமா இங்கே நின்றுட்டு இருக்கோம், வாங்கம்மா போகலாம்.
மருமக பசங்களாம் எப்படி இருக்காங்க? எதில் என்ன கூட்டு போக போற அதை சொல்லுடா முதல்ல.
எல்லாரும் நல்லா இருக்காங்க. அம்மா வீட்டுக்கு பைக்கில் போகலாமா இல்லை நீங்கள் ஆட்டோ வரீங்களாம்மா? சொல்லுங்கம்மா.
அதுக்கு ஏன்டா ஆட்டோ வேற, அதுக்கு காசு வேற தனியாக செலவு பண்ணுமா? வா பைக்லேயே போகலாம்.
இந்தாங்கம்மா தண்ணி கொஞ்சம் குடிங்கம்மா, நீங்கள் டயர்டாக இருப்பீங்க.
ஏன்டா தண்ணி தானடா வாங்கி வர, ஒரு ஜூஸ் வாங்கி வந்தா நல்லா இருந்திருக்கும் ஜில்லுன்னு. தண்ணியை போய் வாங்கின்னு வர. சரி குடு, அதையாவது இப்போதைக்கு குடிக்கிறேன். பரவாயில்லடா மகேஷ், தண்ணியாவது வாங்கி குத்தி இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்குது.
அம்மா வாங்கம்மா போகலாம். அம்மா அது வரைக்கும் பாருங்கம்மா பைக்கு.
மகேஷ் என்னடா இது புது பைக்கா இருக்கு, யாருதுடா இது?
அம்மா பையன் பைக்கை வித்துட்டு புது பைக் வாங்கலாமா சொல்லலாம்னு நினச்சேன், மறந்துட்டுமா.
சரி சரி, ஏதோ சொல்ற, வா வீட்டுக்கு போகலாம். அங்கே என்ன மறைச்சி வச்சுக்கிறியோ பார்க்கலாம் வா.
போலாமாம்மா? நல்லா பிடிச்சிக்கங்கம்மா, போகலாம்.
சரிடா சரிடா, நான் பிடிச்சிக்கிறேன், நீ பார்த்து ரோட்டை பார்த்து ஓட்டு. பசங்களுக்கு தான் சந்தோஷமா இருக்குது பாட்டி வர்றது, ஆனால் எனக்கு தான் பக்கு பக்குன்னு இருக்குது. என்ன பண்ண போகிறாங்களோ? பக்கத்து வீட்டில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட பேச முடியாது. வந்தால் என்ன அடுப்பங்கரையில் வேலை வாங்குவாங்க. என் வீட்டுக்காரர் கூட ஹெல்ப் பண்ண விட மாட்டாங்க.
அம்மா அம்மா, எங்கடி இருக்க?
சொல்லுடி சந்து, என்ன வேணும்?
என்னடி இவ்வளவு சோகமா பேசுற? எப்பவுமே கால் சிரிச்சுக்கிட்டே பேசுற, இன்னைக்கு என்ன ஆச்சு?
அது ஒன்றும் இல்லை, நீ ஃபர்ஸ்ட் வந்து உக்காரு சொல்றேன்.
இப்ப சொல்லு, என்ன ஆச்சு? ஏன் இவ்வளவு சோகமா இருக்க?
அதுவாடி, என் மாமியார் வருவாங்க ஊர்ல இருந்து, என் வீட்டுக்காரர் கூட்டு வர போயிருக்காங்க. இந்த பசங்களுக்கெல்லாம் ஜாலியாக தான் இருக்கு, என்ன என்ன கொடுமை பத்த போறாங்கன்னே தெரியல. உங்ககிட்ட கூட பேச முடியாது, என்ன பண்ண போறனோ தெரியல போ.
அதுக்கு என்னடி, போன்ல பேசிக்கலாம், அதுக்கே கவலைப்படுற?
அதுதானே முதல் பிரச்சனையே, போனே கொடுக்க மாட்டாங்க. அத்தை வேற எடுத்துனாவே என்ன என்ன பேசிங்கிறேன்னு ஒரே டார்ச்சர் பண்ணுவாங்க.
video பாத்துக்கலாம், அவங்க தூங்குற டைம்ல அப்ப வந்து நான் பேசிக்கிறேன்.
சரி, பேச முடியுதான்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன நடக்குதுன்னு.
சரி, கொஞ்சம் சக்கரை இருந்தா கூட.
சரி சரி இரு, எடுத்துட்டு வரேன். இதுக்கப்புறம் வந்துடாதே, என் மாமியார் பார்த்தா அவ்வளோதான், என்னை காய்ச்சி மூச்சுன்னு கத்திடுவாங்க.
சரிடி சரிடி, பயப்படாத, நான் வரமாட்டேன்.
நான் போய் எடுத்துட்டு வரேன்.
சரிடி. இவ சக்கரை கொடு, அது வேணும் இது வந்துட்டா தெரிஞ்சா அவ்வளவுதான்.
அதான் இதையும் என் மாமியார் சும்மா இருக்க மாட்டாங்க. என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி நொய் நொயின்னு என்னை அடி வாங்க வைக்கிற வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்பாங்க.
உங்க மாமியார் வராங்கன்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் வேணுன்றதெல்லாம் வாங்கிருக்கலாம் போல. போச்சா, வாங்க கூட முடியாது. அவங்க ஊருக்கு போற வரைக்கும் என்ன பண்றது? சரி வீடு, பக்கத்துல வேற வீட்டுல வாங்கிக்கலாம்.
என்னடி சந்து தனியா புலம்பிட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு?
அது ஒண்ணும் இல்லடி, சும்மாதான். என்ன பண்ண போறியோ பாவம், நீ மாமியார் வேற வராங்க, எப்படி கஷ்டப்படுவியோன்ட்டு உன்னை தாண்டி நினைச்சு புலம்பிட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்லடி.
ஓ அப்படியா, சரிடி சரிடி, நீயாவது என்ன நினச்சி ஃபீல் பண்றியே, சந்தோஷம். இந்தாடி சந்தியா வாங்கிக்கோ.
பாசம் பாரு உனக்கு. நான் டீ கேட்கறதுனால நீ ஏன் டீ போட்டு எடுத்துட்டு வர?
அடி போடி, என்கிட்ட எங்க பால் இருக்கு? எங்க மாமியார் வந்தா அவங்களுக்கு கொடுக்க தான் ஒரு கிளாஸ் பால் வச்சிருக்கேன். கிளாஸ் எதுவும் தேடினா கிடைக்கல, வேற எதுவும் பாத்திரம். சரி கப் இருந்துச்சு, அதிலே போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன் சக்கரை. இந்தா புடி.
ஓ அப்படியா, சரிடி, சரி குடு, நான் போயிட்டு வரேன். இந்த கப்பு எப்போ இப்போ கொடுக்கலாமா? அப்புறமா உங்க மாமியார் ஊருக்கு போன அப்புறம் கொடுக்கட்டுமா?
வேணாம் வேணாம், இப்போ எடுத்துட்டு வந்துடாத தயவு செய்து. மாமியார் இப்போ ஊர்ல இருந்து என் வீட்டுக்காரர் கூட்டு வந்துருவாங்க, பார்த்தாங்கன்னா அவ்வளோதான் என்ன.
சரி அப்ப நானே என் வீட்டில் வச்சுக்கிறேன்.
சரி மறந்துடாத, என் மாமியார் போனப்போ அந்த கப்பை எனக்கு ஞாபகமாக எடுத்து அந்த குத்துட்டு போ.
அதை போய் மறந்துடுவேனா? நான் கொடுக்குறேன்டி, கவலைப்படாத. அம்மா அம்மா எங்க இருக்கீங்க? சரி குடிடி, நில்லு தேடிட்டு இங்க வந்துட்டா பாரு.
வா லில்லி, ஏன் வர்றதே இல்லை இப்பெல்லாம்?
எங்கடா போன? என்ன கூட்டிட்டே போவாங்க, தனியா என்ன விட்டுட்டு வந்துட்ட. என்னடி ஆண்டி கிட்ட சக்கரை வாங்கலாம்னு வந்தேன்டி, இதோ வந்துட்டேன்டி, வா போலாம் வீட்டுக்கு. சரி வாங்க போலாம். சரிடி அம்மா, போயிட்டு வரேன் நானு, அப்புறம் பார்க்கலாம்.
சரி சந்து, போயிட்டு வா, அப்புறம் பேசிக்கலாம்.
Bye aunty.
ஆ பாய் பாய். ஐயோ ஐயோ, தலையெழுத்தா போச்சு. என் மாமியார் வந்துடுற டைம் ஆயிடுச்சு. எல்லாம் ரெடியான்னு பார்க்கணும். இப்போவே எல்லா வேலையும் முடிச்சிட்டாதான் சரியா இருக்கும். அப்பா முதல்ல இந்த கிச்சனில் இருக்கிற சாமான்லாம் கழுவி முடிச்சிடணும். இல்லைன்னா இதை பார்த்தாங்க அவ்வளோதான், காய்ச்சி மூச்சு கத்தி சண்டை போடுவாங்க. எனக்கு பிடிக்காத ஒரே வேலை இந்த சாமான் தேய்க்கிற வேலை மட்டும்தான். அதுவும் இந்த சிங்கில் போட்டு திறக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு இப்போ.
அம்மா அம்மா தண்ணி வேணும்மா.
நீ வேறயா, இந்த வேலையே முடியலன்னு பார்த்தா அதுக்குள்ள தண்ணி வேணும், காஃபி வேணும், டீ வேணும்னு இப்படியே மாத்தி மாத்தி வந்தீங்கன்னா எப்படா வேலை முடிக்கிறது நானு? சரி இரு, தண்ணி எடுத்துட்டு வரேன், உட்காரு கொஞ்ச நேரம்.
எனக்கு இப்பவே தண்ணி வேணும்.
சரி எதுக்கு இதுக்கு போய் அழுவுற, கொஞ்ச நேரம் இரு, எடுத்துட்டு வரேன்.
ஓகே அம்மா ஓகே.
இந்த ஐஸ் வாட்டர் கொஞ்சம் தான் இருக்கு, குடி.
ஐ ஐஸ் வாட்டரா?
ஆமா ஆமா குடி. இது உங்க அக்காவுக்கும் அண்ணாக்கும் சொல்லாத, இல்லைன்னா அவங்க வந்து கேட்பாங்க. நான் கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன், பாட்டி வருவாங்கல்ல அவங்களுக்கு கொடுக்கலாம், சரியா?
ஓகேம்மா.
சரி நீ போ, எனக்கு வேலை இருக்கு, நீ போயிட்டு ஹாலில் போய் டிவி பாரு போ. அவர் கூட்டு வர போய் ரொம்ப நேரம் ஆச்சு, அத்தையும் அவரும் வந்துருவாங்க போலயே. எப்படா வீட்டுக்கு கூப்பிட்டு போவ? இப்படி போனா என்னைக்குடா போய் சேர்றது? உன்னை நம்பி பின்னாடி உக்காந்ததுக்கு எனக்கு இடுப்பு உடஞ்சது தாண்டா மிச்சம்.
நான் தான் சொன்னேனேம்மா ஆட்டோல வரீங்களான்னு கேட்டா நீங்க தானம்மா சொன்னீங்க.
நீ தாண்டா சொல்லியிருக்கணும், வேணாமா உனக்கு பைக்கில் ரொம்ப தூரம் போனால் இடுப்பு வலிக்குன்னு நீ சொல்லியிருக்கணும். உனக்கு என் மேலே அக்கறையே இல்லை. உனக்கு எப்போ நீ இங்கே வந்தியோ உன் பொண்டாட்டி பக்கமே சாஞ்சிட்ட.
ஏமா அப்படிலாம் சொல்றீங்க? நான் எங்கம்மா அப்படி சொன்னேன்? நீங்க தானே ஆட்டோக்கு செலவாகும்னு சொன்னீங்க.
நான் சொன்னேன் காசு மிச்சமாச்சுன்னு வா போலான்னு கூப்பிட்டு வந்துருவியா?
சரிம்மா, இந்த ஒரு வாட்டி மன்னிச்சுக்கோங்க, அடுத்த வாட்டிக்கு நான் உங்களை ஆட்டோலயே கூப்பிட்டு போறேன். வீடு வந்துச்சுமா.
எங்கடா உன் பொண்டாட்டிய காணோம், நான் வரது சொல்லியா?
சொன்னம்மா, அவ எதனா வேலையா இருப்பா, வாங்க உள்ள போய் பாப்போம்.
நல்லா சமாளிக்கிறடா, வண்டியை நிறுத்து.
சரி பொறுமையா இருங்கம்மா, வண்டி நிறுத்திட்ட. வாங்கம்மா உள்ள போலாம்.
எப்பாடி ஒரு வழியே நல்லபடியா இறங்கியாச்சுப்பா. இடுப்பு வலிக்குது, போய் சுடு தண்ணி ஊத்துனாதான் சரியா இருக்கும்.
வாங்கம்மா உள்ள போலாம். அம்மா அம்மா எங்க அம்மா வந்துட்டாங்க, வா வெளியே.
என்னடா உன் பொண்டாட்டி குரலே கொடுக்க மாட்றா?
உள்ள கிச்சன்ல இருப்பாமா, எதனா வேலையா இருப்பா, கேட்டு இருக்காதுமா, இருமா வருவா.
என்னங்க அத்தை வந்துட்டாங்களா? அதோ வரேன். வாங்க அத்தை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாமியார் வருவாங்கன்னு தெரிஞ்சு நீ வீட்டு உள்ளே இருக்க பத்தியா? ஏன் வர மாட்டியா வெளியோ? அதெல்லாம் இல்ல அத்தை, வேலையா இருந்தா அத்தை மன்னிச்சுக்குங்க. இப்ப கூட பாரு, வீட்டுக்கு வந்த என்ன உட்கார வச்சு பேசணும்னு என்னங்குதா? உட்காரவும் சொல்லல, தண்ணியும் கொடுக்கல. இதான் நல்ல பழக்கம் உனக்கு. என்னடா மகேஷ் இதெல்லாம்?
அதெல்லாம் தருவாமா, டென்ஷனா இருக்கா அத்தம்மா.
நல்லா பொண்டாட்டிக்கு ஜாலரா அடிக்கிறப்பா, நல்லா கத்து வச்சிருக்காத நீ. இருங்க அத்தை, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். இந்தாங்க அத்தை, ஐஸ் வாட்டர் ஜில்லுன்னு குடிங்க. என்னடி ஜூஸ் போட்டு அந்த மாதிரியே பில்டப் குத்துக்குன்னு ஜில்லுன்னு குடின்னு வேற சொல்றேன். அதெல்லாம் இல்லை அத்தை, இப்போ சாப்பிட்ற டைம்ல எதுக்கு அத்தை ஜூஸு?
அதானேம்மா சாப்பிட்ற டைம் எதுமா ஜூஸ்லாம்?
இப்போ ரொம்ப ஓவரா போடுற மகேஷ் நீ. சரி ஒத்து, நான் உட்கார்றேன் ஃபர்ஸ்ட். அதை கூட உட்கார விட மாட்டேன், அதுக்குள்ள தண்ணி எடுத்துன்னு வந்துட்டான். சரிங்க அத்தை, நீங்க உட்காருங்க அத்தை. இந்தாங்க அத்தை, இப்ப குடிங்க அத்தை தண்ணி. இந்தா போதும் தண்ணி எனக்கு. ராஜு, ஜக்கு, மீனு எங்கடா இருக்கீங்க செல்லம்? பாட்டி வந்துட்டேன், ஓடி வாங்க.
பாட்டி எப்ப வந்தீங்க?
இப்பதான்டா வந்த ராஜு, வா இங்க உட்காரு வா. வந்து
இதோ வந்துட்டா பாட்டி. ஐ பாட்டி, என்ன வாங்கிட்டு வந்தீங்க எனக்கு?
எனக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன் மீனு, வா சொல்லுங்க.
அப்படியா பாட்டி, ஜாலி. எனக்கு எதுவுமே வாங்கிட்டு வரலையா பாட்டி?
உங்க மூணு பேருக்கு தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்டா ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் இப்படியே கேக்குறீங்க?
பாட்டி, எனக்கு பென்டன் வாட்ச் வாங்கிட்டு வந்தீங்களா பாட்டி?
அது என்னடா பென்டன் வாட்ச்? அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா. உங்க அப்பா கூட்டு போய் வாங்கிக்கோங்கடா. மகேஷ், அந்த குழந்தைங்க கேட்கறது வாங்கி கொடுறா.
அவங்களாம் அப்படிதாம்மா கேட்பாங்க, அவங்களாம் கண்டுக்காத விடுமா.
டேய், குழந்தைங்க கேக்குறாங்க, நான் காசு கூட கொடுக்குறேன்டா. கஞ்ச பையல, நான் தரேன்.
சரிம்மா சரிம்மா, நான் வாங்கி தரேம்மா.
சந்தோஷமாடா செல்லம்?
ரொம்ப ஹாப்பி பாட்டி எனக்கு.
சரி செல்லுங்களா, உட்காருங்க. ஏன்டா செல்லுங்களா நிக்கிறீங்க? வாங்க.
ஓகே பாட்டி. Bye friends. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற video உங்களுக்கு உடனுக்குடனே தெரியும். Bye bye friends.